தெய்வீக சுகத்தில் நிற்பதனுடைய ரகசியம் என்ன?
What is the mystery of abiding divine healing?
தெய்வீக சுகத்தில் நிற்பது என்பது சிலுவையை விசுவாசிப்பது.
And abiding divine healing is trusting the cross.
சிலுவையை விசுவாசித்தால், அவருடைய தழும்புகளை விசுவாசித்தால், அவர் சிலுவை சுமந்ததை விசுவாசித்தால் உனக்கு தெய்வீக சுகத்தில் நிற்க முடியும்.
If you trust the cross, if you trust his stripes, if you believe his carrying of the cross, you can abide in divine healing.
என்னுடைய நோய்களை, என்னுடைய பலவீனங்களை, என்னுடைய துக்கங்களை அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார்.
He has borne all our sickness, our sorrows, and our burdens in the cross.
எனக்காகவே அவர் ஐங்காயங்கள் ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளால் நான் குணமாகிறேன்.
For me, he received five wounds in his body. By his stripes, I am healed.
இந்த வல்லமையினுடைய, இந்த சிலுவையினுடைய தன்மையை விசுவாசித்தால் நீ கர்த்தருக்காக நின்று கொண்டே இருக்கலாம்.
If you could believe the quality of the cross of this, you can stand for God.
ஆனால் இங்கே மரண பயம் என்பது மனிதனோடு போராடி கொண்டே இருக்கிறது.
But the fear of death is fighting against man.
வேதம் என்ன சொல்லுகிறது?
What does the word of God say?
இந்த மரணத்தினுடைய வல்லமையை அவர் அழித்தார் என்று சொல்லியிருக்கிறார்.
He has abolished the power of death.
இந்த மரணம் தான் பரிகரிக்கப்படக்கூடிய கடைசி சத்துரு.
The death is the last enemy which should be destroyed.
இந்த உலக வாழ்க்கையில லாஸ்டா வந்து ஒரு உன்னை சந்திக்கிற ஒரு வல்லமை இந்த மரணம் தான்.
The death is the last power which meets a man in the end.
இந்த மரணத்துக்கு ஒரு அதிகாரி இருக்கிறான், அவன் தான் பிசாசு.
There is an power for that death. He is the devil.
இயேசு அந்த மரணத்தின் அதிகாரியாகிய பிசாசினுடைய தலையை நசுக்கினார்.
Lord Jesus Christ has bruised the head of the devil, who is the author of death.
அந்த மரணத்துக்கு ஒரு கூர் உண்டு, ஒரு வல்லமை, ஒரு முள். அதுதான் மனிதனுடைய வேதனையை அதிகரித்து அவனை மரணத்துக்கு பயம் உண்டாக அது செய்கிறது.
For that there is a sting, there is a power, there is a sharpness. It is creating agony and causing the fear of the humanity.
உங்களில் எத்தனை பேருக்கு மரண பயம் இருக்கிறது?
How many of you have the fear of death?
ஒரு சிலருக்கு சாகிறதுக்கு ரெடியா இருக்காங்க, ஆனா புரோகிராம் ரொம்ப இருக்கிறது.
Some are ready to die, but they have many programs.
Program இருக்கிறது, problem இல்ல.
They have many programs.
அவங்களுக்கு வந்து இன்னைக்கு நாளைக்கு இவங்க அப்படியே போட்டுட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்பமே அவங்களுக்கு ஒரு முப்பது வருஷத்துக்கு பிறகு உள்ளதுக்கெல்லாம் அவங்க எல்லா பிளானும் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
They have program for today, tomorrow. Right now they have a program planned for thirty years.
ஆனா இன்னைக்கு முடியும் போது உன்னைய கூப்பிட்டா நீ போய் ஆகணும், நானும் போய் ஆகணும்.
But if today ends and you are called, I am called, we have to go.
ஆ, மரண பயத்தை இன்றைக்கு உன்னிலிருந்து வெளியே பிடுங்க போகிறார்.
The Lord is going to take away the fear of death from you.
மரணம் ஒரு முள். இந்த வல்லமை உன்னை பயப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. உன்னை தூங்க விட மாட்டேன்கிறது, சாப்பிட விட மாட்டேன்கிறது, உன் எதிர்காலத்தை ஒரு கேள்விக்குறியாக்குகிறது. இந்த முள்ளை கர்த்தர் புடுங்கி அதிலிருந்து இன்றைக்கு இந்த கூட்டத்திலே உனக்கு ஒரு விடுதலையை கட்டளையிட போகிறார்.
The fear of death is a kind of thorn. It is a sting. Today the Lord is going to deliver you because you are not able to sleep, you are not.